ஞாயிறு போற்று ஞாயிறு போற்றுதும். எப்படி இருக்கீங்க எல்லாரும்? ஹாய் சொல்லுங்க. ஹாய். ஆக ஒரு ஒரு குழந்தைகள் மாநாட்டை கூட்டியிருக்கிற அந்த குழந்தைகள் மாநாட்டினுடைய தலைவர் அன்பு தோழர் கார்த்திகா கவின்குமார் அவர்களோடு இந்த ஞாயிறு அவரோடு நான் இந்த காலை நிகழ்வில் கலந்து கொள்வதற்கான அரிய வாய்ப்பு முதற்கன அவருக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நீண்ட நாட்களாக வந்து பாபு சார் வந்து இந்த அமைப்புக்கு நீங்க வாங்க, நிறைய நிகழ்ச்சி நடத்துறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாரு, கே அழைத்து கொண்டே இருந்தார். நானும் பல்வேறு நிகழ்வுகள்ல இருந்தனால வர முடியாம போச்சு. நேற்றைக்கு இந்த செய்தியை பார்த்தோன்னே உடனடியாக அவரை அழைத்து நான் பேசினேன். இன்று காலையில் தான் பேசினேன். அப்புறம் அந்த இடத்தெல்லாம் சொன்னாங்க, நிச்சயம் நான் வருகிறேன் என்று சொன்னேன். அப்புறம் ஐயா சேலாபதி ஐயா இருக்காரு அப்படின்னா ரொம்ப மகிழ்ச்சி. அதுல குறிப்பா இன்னும் இரண்டு பேராசிரியர்கள்லாம், ஆங்கில பேராசிரியர்கள் ரெண்டு பேரும் இருக்கிறது இன்னும் கூடுதல் மகிழ்ச்சின்னு பார்த்துட்டு நான் உடனடியாக வரேன் என்று சொன்னேன். ஆஹ் இந்த காலை பொழுது உள்ளபடியே மேடையில் அமர்ந்திருக்கிற உங்கள் அத்தனை பேரையும் நான் வணங்கி மகிழ்கிறேன். ஆஹ் இந்த இவ்வளவு குழந்தைகளுமே பார்க்கின்ற பொழுது இந்த மார்ச் மாதம் உள்ளபடியே கொண்டாட்டமான மாதம் என்பதற்கு இதுதான் அடையாளமா இருக்கு. மார்ச் என்றாலே மா என்கிற சொல் இருக்குல்ல, அந்த மா என்கிற அந்த ஒற்றை ஓரெழுத்து ஒரு மொழிக்கு பாத்தீங்கன்னா நம்மிடம் இயல்பாகவே முப்பத்தாறுக்கு மேற்பட்ட சொற்கள் இருக்கு. அதுல மா என்றாலே மாதர், மாதர் போற்றுதும், மாதர் போற்றுதும். அப்ப அந்த மாபெரும் அப்படிங்கிறது, ஆஹ் அதே போல மாணவர் என்பது, மாணவி என்பது, இது எல்லாத்துக்கும் இந்த இந்த மா என்பது மாண்புக்குரியது, அது மாதருக்கே பொருத்தமானது. அது மார்ச் மாதத்திலே வந்து அமையுது. அதான் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஆஹ் அதுவும் இன்னைக்கு என்ன செய்ய போறீங்க அப்படின்னா எல்லாரும் எவ்வளவோ செய்யறாங்க. இங்க ஒரு நூலகம், இல்லம் தேடி கல்வி திட்டம் தமிழ்நாடு அரசு இன்னைக்கு ஒட்டுமொத்த இந்திய துணைக்கண்டமே கொண்டாடுது இல்லம் தேடும் கல்வி, இல்லம் தேடி கல்வி திட்டத்தை கொரோனா பெருந்தொற்று காலத்துல. ஆனால் ஒவ்வொரு இல்லந்தோறும் ஒரு நூலகம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய பண்பாட்டு புரட்சி. முதல்ல அவங்களுக்கு நீங்க இந்த அமைப்புக்கு அத்தனை பேருக்கும் நான் பலத்த அன்போடு கரவொலியோட நான் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரியான வாசிப்பு இயக்கம் சிறார்கள் மீது ஒரு பாய்ச்சல், சிறார்கள் பக்க திசை மாற்றுவது என்பது உள்ளபடியே இந்த காலம் கருதி தேவையான ஒரு முதன்மையான பணியாகும். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற இருபத்தோராம் நூற்றாண்டு முழுக்க முழுக்க தொழில்நுட்பத்தினுடைய அசுர புரட்சி. இன்னைக்கு ஏஐ வந்துருச்சு, அதுவும் கொன் பி அப்படின்னு சொல்லிட்டு சீனா இரண்டு நாட்களுக்கு முன்னால ஒரு இன்னொரு ஏஐக்கு மாற்றாக இன்னொன்னு உருவாக்கி இருக்கிறார்கள். அப்புறம் கூகுள் சர்ச் என்ஜினுக்கு மாற்றாக ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்னால் இன்னொரு ஒரு புதிய தேடுபொறியை உருவாக்கி இருக்கிறார்கள். அது பாத்தீங்கன்னா பத்தாயிரம் ஆண்டுகள் செய்ய வேண்டிய பணியை ஒன் பாயிண்ட் சிக்ஸ் மினிட்ஸ்ல செஞ்சு முடிச்சிருமா. அப்ப இந்த இவ்வளவு அசுர வேகமாக போகிற காலத்துல இங்க தாயனூர்ல வந்து கோயில் கட்டாம, அல்ல தாயனூர்ல வந்து அதை கட்டாம இதை கட்டாம ஒரு ஒரு பண்பாட்டை மாற்றத்தை, பண்பாட்டு புரட்சியை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக ஒரு நூலகத்தை கட்டி அமைக்கணுங்கிற ஒரு பண்பு இருக்குல்ல, அந்த அறிவு தான் இந்த மண்ணினுடைய மகத்தான பேரறிவு. இந்த தமிழ்நாடு அரசினுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அண்மையில பாத்தீங்கன்னா ஆஹ் குமரி முனையில வந்து பேரறிவு சிலை, the statue of சார், அது வேற எதுவுமே இல்லை. இந்த முப்பால் முத்தமிழ் முக்கடல் அப்படின்னு சொல்லப்படுகிற நம்மளுடைய முப்பாலினுடைய அடையாளமா இருக்கக்கூடிய வள்ளுவ பெருந்தகருடைய அந்த சிலைக்கு பேரை வந்து பேரறிவு சிலை என்று வைத்திருக்கிறார். அந்த பேரறிவாளன் திருவாகத்தான் இங்க இருக்கிற அத்தனை பேரையும் நான் பார்க்கிறேன். திரு என்று சொல்லுகின்ற பொழுது அது கருவிலிருந்தே திரு என்பது உருவாகிவிடும் என்று சொல்வார்கள். இந்த திரு என்கிற சொல்லை சொல்லுகின்ற பொழுது பேரறிஞர் அண்ணா நினைவுக்கு வருகிறார். அவர் வந்து ஸ்ரீ என்கிற இதை மாற்றி முதல்ல அவர் போட்ட ஆணையே எல்லாருக்கும் திரு, திருமதி, திருநிறை செல்வன், திருநிறை மதி, இப்படிதான் சரியான தமிழ் சொல்லை இந்த மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று வித்து அங்கே விழுந்தது. அது இன்று வரை இது ஈனில் வந்து வந்துச்சு. ஈனில்ங்கிற சொல்லு இருக்கு பாருங்க, இது இதுவரை யாரும் வந்து எந்த பண்பாட்டு வெளியிலும் வைத்ததாக எனக்கு தெரியவே இல்லை. அந்த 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 சொல் பெயர் சொல்ல வச்சிருக்காங்க, அதுக்கே நீங்க பலத்த கரவொலி கொடுக்கலாம். ஏன்னா ஈனில் என்பது ஒரு ஒரு மகப்பேறு மையம் போல, அது மகப்பேறு மையம் ஈனில், அது கொடுத்து கொண்டே இருக்கும், அது கொடுத்து கொண்டே எடுத்து எடுக்க எடுக்க வந்துகிட்டே இருக்கும். ஏன் வரும்பொழுது பாக்குறேன் இந்த பாதையில அங்கங்க பாத்தீங்கன்னா நாத்து பறிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, ஒரு பக்கம் நாத்து நட்டுட்டு இருக்கிறாங்க, இங்க பாக்குறேன் நிறைய நாற்றுகள் இங்க இருக்கிறது. அப்ப இந்த நாற்றுகள் தான் இந்த ஊரினுடைய ஆகப்பெரிய வளம். இதுதான் இந்த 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 மண்ணினுடைய மகத்தான மனித வளம் என்பது இவர்கள் தான். நான் உங்ககிட்ட எல்லாம் வந்து பெருசாலாம் ஐயா மேல எனக்கு பேச தெரியாது. ஏன்னா இயல்பா ஒரு பாடல், ஏன்னா ஒரு பாட்டு பாடுவோமா எல்லாரும் சேர்ந்து, அப்புறம் கடைசியா பாடி ஒரு டான்ஸ் எல்லாம் ஆடுவோம். ஆமா, நிறைய கதையெல்லாம் சொல்வதற்கு இங்க வந்து நம்ம கார்த்திகா கவின்குமார் தோழர் இருக்காங்க, நிறைய கதை சொல்லுவாங்க. ஏன்னா இந்த இந்த நாள் ரொம்ப முதன்மையான நாள் நான் பாக்குறேன். ஏன்னா இப்ப அண்மையில நேற்றைக்கு தான் நிதி வேளாண் நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. அந்த வேளாண் மக்களோடு நம்ம இன்னைக்கு இருக்கிறோம். அதற்கு முந்தைய நாள் வந்து நிதிநிலை அறிக்கை ஆஹ் ஒட்டுமொத்த இந்திய துணை கண்டமே இது போல இல்லைன்னு சொல்லி ஆஹ் பெரிய பெரிய பொருளியல் அறிஞர்களாம் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். நான் நாற்பத்தி ஆறாயிரம் கோடியை பள்ளிக்கல்வித்துறைக்கே ஒதுக்கி இருக்கு தமிழ்நாடு அரசு. எந்த மாநிலமும் அப்படி ஒதுக்குறதா இதுவரை குறிப்பில்லை. ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே எழுபத்தி ஆறாயிரம் கோடி தான். ஆனால் தமிழ்நாட்டுக்கு நாற்பத்தி ஆறாயிரம் கோடி என்று சொன்னால் இன்னைக்கு எல்லா வகுப்பறையும் வந்து திறன் மிகு வகுப்பறை, திறன்சார் வகுப்பறை, ஸ்மார்ட் கிளாஸ் ஆக மாத்த போறாங்க. அதே போல கணினியை வந்து இரண்டாயிரம் பள்ளிக்கூடங்களுக்கு கணினி அறிவியலுக்கான கணினி ஆய்வகத்தை உருவாக்க போறாங்க. இப்படி ஒரு மிகப்பெரிய அறிவு புரட்சி எங்கே வரும்? அகரம் உருவாகிய இந்த நிலத்தில் தான் வரும். அகரம் என்பது வெறும் அகரம் மட்டுமல்ல, அங்கே அறிவு, அன்பு அனைத்தும் அங்கே இருக்கிறது. அதை தொடங்கிய இந்த நாளில் நாம நிக்கிறோம். ரொம்ப மகிழ்ச்சி. அதுல இன்னொரு செய்தியும் இருக்கிறது. மாவட்டம் தோறும் நூலகம், கலைஞர் நூலகத்தை உருவாக்க வேண்டும் என்ற ஒரு மிகப்பெரிய கொள்கை திட்டத்தை இந்த இப்ப இந்த ஐந்தாண்டுகள் தான் நம்ம பார்க்க முடியும். திருச்சியில வந்து ஐயா இருக்கிற செங்குளம் காலனி பகுதியிலே வேலை நடந்துட்டு இருக்கு. கலைஞர் நூற்றாண்டு நூலகம் இன்னும் ஓராண்டுகளில் திருச்சியில் பிரம்மாண்டமாக எழப்போகிறது. நாம மதுரைக்கு போல மதுரைக்கு போலன்னு வந்து ரொம்ப வேதனையா இருக்கும். மதுரையில பிரம்மாண்டமா எழுந்து நிக்குது எது? கலைஞர் நூற்றாண்டு நூலகம். நேற்றைக்கு பாத்தீங்கன்னா அதுல ஒரு இருபத்தி ஐந்து இருபத்தி எட்டு மாணவர்களுக்கு மேல அந்த நூலகத்தை பயன்படுத்தி டிஎன்பிசியில படிச்சு தேர்ச்சி பெற்றவர்களுக்கு நேற்றைக்கு அரசாணை வழங்கி இருக்கிறார்கள்.
அப்ப ஒரு நூலகம் என்ன செய்யும் அப்படின்னா அத்தனை மக்களையும் மேம்படுத்தும், அத்தனை மக்களையும் வாழ்வாதாரத்தை உயர்த்தும், அத்தனை பண்பாட்டு மாற்றங்களையும் உருவாக்குவதற்கு எது தேவை அப்படின்னா கோயில் திருவிழாக்களை விட இங்கே புத்தக திருவிழாக்கள் தேவை. அதனால் தான் தமிழ்நாடு அரசு ஒரு கண்ணில் கோயில் திருவிழாவையும் வைத்திருக்கிறது, மறுக்கண்ணில் புத்தக திருவிழாவையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாட்களும் புத்தக திருவிழா நடக்கிற ஒரே மாநிலம் தமிழ்நாடு மட்டும்தான், வேற எங்கேயும் கிடையாது. மாவட்டந்தோறும் நடக்கிறது. இது என்ன சார் சிறப்பு? இது இதெல்லாம் மகிழ்ச்சி தான். இதுல சிறாருக்கென்று ஒரு அரங்கத்தை உருவாக்கிய மாவட்டம் திருச்சிராப்பள்ளி மாவட்டம் தான், மறந்துடாதீங்க. சிறார்களை சிறார்களை மையப்படுத்தி சிறார்களுக்குன்னே ஒரு தனி அரங்கம். உங்களா நீங்க வான் நோக்கி பாப்பீங்கல்ல, சாயந்தரம்னா உங்க தாத்தா கூட கட்டில படுத்துக்கிட்டு, தாத்தா அந்த என்ன நட்சத்திரம் தாத்தா, அந்த நட்சத்திரம் என்ன தாத்தா கேப்பீங்களா? எங்க சார் தாத்தா எல்லாம் இருக்காரு அப்படிங்கிறீங்களா? செல்ல பாத்துட்டு இருக்காருங்க நீங்க தாத்தாலாம். ஆஹ் கட்டில படுத்துட்டு வானத்தை பாப்பீங்களா? எல்லாரும் நட்சத்திரத்தெல்லாம் பாப்பீங்களா? அது பார்ப்பதற்கென்றே நம்ம புத்தக திருவிழால பாத்தீங்கன்னா வான் நோக்கு ஒரு மையத்தை வச்சிருந்தாங்க. ஏன்னா இங்க தமிழ்நாடு அறிவியல் இயக்கம் வந்து தமிழ்நாட்டை போல வேற எந்த மாநிலத்திலும் இவ்வளவு தீவிரமா எங்க நீங்க பார்க்க முடியாது. ஏன்னா அந்த சயின்டிபிக் டெம்பர் அப்படிங்கிற அறிவியல் மனப்பான்மையை வளர்த்தெடுக்க வேண்டும் அப்படிங்கிற நோக்கம் தான் இங்க அடிப்படையா இருக்க வேண்டுமே தவிர வேற மாற்றுக்கிறதுக்கே கிடையாது. அதனாலதான் இந்த அறிவு அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த பூமி பந்து தோன்றுவதற்கு முன்னே தமிழ் பேசி இருக்கிறது, அறிவை பற்றி பேசியிருக்கிறோம். அப்ப இந்த ஞாலம் கருதினும் கை கூடும் காலம் கருதி இடத்தார் செய்யுங்கிற அந்த இந்த ஞாலம்ங்கிற சொல்லு, பூமி பந்து உருளுதல்ங்கிறது, தொங்குதல்ங்கிறது, அசைகிறதுங்கிறது, அறிவை பற்றி மிக விரிவாக உலகு தழுவிய அறிவை பேசிய தமிழர் மரபு இதைத்தான் மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகிறது. இந்த பூமி யாரால் யாராலோ உருவாக்கப்பட்டது என்று உலக நாடுகள் கலாச்சாரம்னா சொல்லிக்கிட்டு இருக்க பொழுது பூமி அப்படிலாம் உருவாகலடா. மண் திளிந்த நிலம், நிழல் விசும்பு, விசும்பு தைவரு வழி வழி தலைய தீ தீமுரணிய நீர் என்றாங்க ஐம்பூதத்து இயற்கை என்று நம்முடைய தொல்காப்பியம் அதுதான் சொல்லுகிறது. அது ஐம்பூதத்து மயக்கம் என்று சொல்லுகிறது. இங்கே நம்ம புறநானூறு தான் சொல்லுது. அப்ப இது இயற்கையாகவே தோன்றியது என்று சயின்டிபிக் மனப்பான்மையை உருவாக்கிய மொழி தமிழ் மொழி. நீங்க எதுவும் நினைச்சுக்காதீங்க, இன்னைக்கு வந்து எந்த மொழி இங்க வந்து ஆதிக்கம் பண்ணாலும் இங்க எதுவுமே வாலாட்ட முடியாது, அது அப்படியே திரும்பி ஓடிடும். அது வாய்ப்பே இல்லை. கொஞ்சம் அப்படியே ஒரு சலசலப்பு வரும், ஆனால் அது திரும்பி போயிடும். ஏன்னா இந்த காலம் சரியான காலம், ஈனில் அமைப்பு உருவாக்கி இருக்கு. ஏன்னா அது சிந்து சமவெளியுடைய நூற்றாண்டு. சிந்து சமவெளியில் இருக்கிற அந்த எழுத்தும் இங்கே கீழடியில் இருக்கிற எழுத்தும் அப்படியே பொருந்தி போகிறது என்று சொன்னால் இந்த பிள்ளைகளுக்கு அகரத்தை, தமிழ் எழுத்துக்களை, தமிழ் மொழியை சொல்லிக் கொடுக்க வேண்டிய தேவை இருக்கு. இன்னைக்கு இவ்வளவு ஆதிக்க மொழிகள் இன்னைக்கு வந்து இன்னைக்கு ஒரு பெரிய அரசியல் விவாதங்கள் போயிட்டு இருக்கு, இந்தியா முழுக்க போயிட்டு இருக்கு. இப்பதான் எல்லா மாநிலங்கள்லயும் அவங்க தாய்மொழியில அரசு தேர்வு நடத்தலாம். நேற்றைக்கு மராத்திய அரசு சொல்லியிருக்கு, மராத்தி மொழியில் இன்னைக்கு எங்களுடைய அரசு தேர்வு நடக்கும். அப்ப இத்தனை வருஷமா என்ன பண்ணீங்கன்னு கேள்வி இருக்கு. அப்ப தமிழ்நாடு தான் இத்தனைக்கு முன்னோடியாக இருக்கு. இங்கேதான் தமிழில் நம்ம டிஎன்பிஎஸ்சி தேர்வு நடத்திட்டு இருக்கோம். அதனாலதான் என்னோட பிள்ளைகளும் நம்ம நம்மளுடைய நம்ம மரபு எல்லாமே வந்து அரசு பணிக்கு வராங்க. இங்க இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் படித்து அரசு பணிக்கு போகணுங்கிற ஒரு உயர்ந்த எண்ணம் வேணும். இங்க இருக்கிற அத்தனை பேரும் ஐஏஎஸ், ஒரு ஐபிஎஸ், ஒரு வட்டாட்சியர், ஒரு ஒரு துணை ஆட்சியர், அதே போல துணை ஆணையர். அதுக்கு அடிப்படை முதல் பாடமே தமிழ் தான். அதற்கு என்ன வேணும்னா இங்க நல்ல வளம், படிப்பதற்கான ரிசோர்ஸ் வேணும். அதை எங்கே இல்லம் தேடி கல்வி திட்டம்னு இப்ப நான் இப்ப தொடங்கும் போது சொன்னேன். இல்லந்தோறும் ஒரு நூலக திட்டம்ங்கிறத இங்க தாயனூர் தொடங்கி இருக்கு. அதுதான் மகத்தான புரட்சி. சொல்லே பாருங்க, தாயனூர், தாயிடம் இருந்து தானே எதுவும் தொடங்க இருக்கிறோம். நம்ம தாய் வழி சமூக மரபு தானே. அப்ப தாய் தான் இந்த அகிலத்தையும் சொல்லிக் கொடுக்கிறாள், அன்பையும் சொல்லிக் கொடுக்கிறாள், அறிவையும் சொல்லிக் கொடுக்கிறாள், அத்தனையும் அரவணைக்க கத்துக் கொடுக்கிறாள்னா அது தாயனூர்ல இருந்தே தொடங்கப்பட்டிருக்கு. அது ஈங்கிற சொல்லோடு இருப்பது இன்னும் இன்னும் பெரிய மகிழ்ச்சிக்குரியது. அதனால தான் சொல்றேன், இல்லம் தேடி கல்வி திட்டத்தை போல இல்லந்தோறும் நூலகத்தை தாயனூர் தான் திருச்சிராப்பள்ளியிலே தொடங்கி இருக்கு. ஏன்னா வீதி வீதி நூலகத்தை நம்ம மருதநாயகம் சார் தொடங்கியிருக்காரு. மருதநாயகம் ஏஇஓ சார் தெரியும், ஐயா சேலாபதி ஐயாவுக்கு தெரியும். நம்ம மருதநாயகம் ஏஇஓ ஐயா பத்தி சட்டப்பேரவையிலே நம்மளுடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் பேசியிருக்காரு. அவர் வந்து இந்த முதியோர் கல்விக்கு நல்ல பயிற்சி கொடுத்து அவங்க எல்லாம் எழுத வச்சிருக்காரு. அது வீதி நூலகம் அவர் உருவாக்குனார். ஆனா இல்லந்தோறும் நூலகத்தை பாரதிதாசன் சொன்னது போல இல்லந்தோறும் நூலகத்தை இங்கேதான் நம்ம தாய் நூல தான் திருச்சிராப்பள்ளி தான் தொடங்கி இருக்கு. அதே போல இது ஒரு மிகப்பெரிய மாற்றம் சொல்றேன். ஏன்னா இன்னைக்கு பல்வேறு மொழி ஆதிக்கங்கள், மொழி திணிப்புகள்லாம் இங்க நம்மை நோக்கி அச்சுறுத்தி கொண்டிருக்கும் பொழுது தாய்மொழி கல்வி என்ன செய்யும் அப்படின்னா, தாய்மொழி கல்வி மட்டும்தான் ஒருவனை மிகச்சிறந்த ஆளுமை மிக்கவனாக மாற்றும். ஆளுமை பண்பு எங்கே இருக்கிறது? இது இங்கிலீஷ்ல சாஃப்ட் ஸ்கில், சாஃப்ட் ஸ்கில்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த சாஃப்ட் ஸ்கில்னுடைய அடிப்படை முதுகெலும்பே தாய்மொழி கல்விதான். அங்கதான் அறிவு சிந்தனை, அறிவு மனப்பான்மை, அறிவு வளர்ச்சி, அந்த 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 படைப்பு ஊக்கம் தாய்மொழியில் தான் உருவாக முடியும். அதனால நீ என்னுடைய பிள்ளைகள் தமிழை எந்த அளவுக்கு இனிமையாக கற்றுக்கொள்கிறார்களோ அதை போலவே மிக திறன்மிகு ஆங்கிலத்தை, மற்ற மொழிகளை எல்லாம் முப்பது நாள்ல கத்துக்க முடியுங்கிறாங்க அதிக அளவா. அதனால இந்த பிள்ளைகள் எல்லாம் பார்க்கின்ற பொழுது ஒன்னொன்னும் ஒரு செம்மை நெல்மணிகளை போல அமர்ந்திருக்கிறார்கள். ஒரு வயல்வெளிக்குள்ள அமர்ந்திருக்கிறது, ஒரு நாட்டிற்கு நடுப்புற ஒரு வேளாண்மை, ஒரு உழவு குடியை போல நான் நினைக்கிறேன். நான் ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்தவன், ஐயா கூட விவசாய குடும்பத்தை சேர்ந்தவராக தான் இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். நானும் வயல்ல இதை பார்த்தோன்னுமே பேசாம நான் இறங்கி இப்ப நாத்து நடலான்னு போலான்னு நினைச்சேன். ஆனா அப்படியே நான் இறங்கி போகும்போது வாய்ப்பு கிடைச்சா நான் கூட பயிர் நட்டுட்டு போவேன். அந்த அளவுக்கு மகிழ்ச்சி. ஏன்னா எங்க வயல்ல நாங்க நட்டுட்டு வந்தோம். என்னுடைய மாணவர் இங்க புங்கனூர்ல இப்பதான் வந்து ஒரு ஒரு அரைக்காணி நட்டு அறுவடை பண்ணார் போன வாரம். என்னை அழைத்திருந்தார், நானும் அங்க போய் நெல் அடிச்சு கொடுத்துட்டுலாம் வந்தேன். அந்த அளவுக்கு வெறுமனே பள்ளி எங்க கல்லூரியில வந்து பாட்டு ஆஹ் பரதநாட்டியம் மட்டும் சொல்லி தரல, இந்த வேளாண் தொழிலுக்கும் நாங்கள் ஆசிரியர்கள் கூட நிக்கிறோம். பரவாயில்ல, அவன் ஒரு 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 பன்னெண்டு மூட்டை அடிச்சாங்க. பன்னெண்டு மூட்டையில அவங்க நண்பர்கள் சொந்தக்காரங்களாம் கொடுத்துட்டு ஒரு நாலு மூட்டை வச்சிருக்கான். அதை அரைத்து கொண்டு அந்த பச்சரிசியை கொண்டு வந்து ஆசிரியருக்கு தரான். அதுதான் மாணவருடைய மிகப்பெரிய பேரன்பு. இந்த கிராமப்புற மாணவர்களுக்கே இருக்கிற அந்த மாண்பு இருக்குல்ல, இப்ப சார சொன்னோடனே அவ்வளவு கை தட்டினீங்களே, உங்க வீட்டுல இருக்கிற கடலையை கொண்டு வந்து கொடுப்பாங்க. ஐயா எங்க வீட்டுல கடலை இருக்கீங்க அனிமாய். அந்த ஒரு பிடி கடலையில் அவர் பெறுகிற தேசிய நல்லாசிரியர் விருதை விட உயர்ந்தது அந்த ஒரு பிடி கடலை. அந்த வீட்டுல இருந்து ஐயா எங்க வீட்டுல நேற்று மாவு இடிச்சாங்க ஐயா, மாரியம்மா மாரியாயி கும்பிட்டாங்க அப்படின்னு மாவு கொண்டு வந்து கொடுப்பீங்க. கொடுப்பீங்க தானே நீங்களா? ஆஹ் இல்ல சார் வருமா இதை தின்னுடுவேன் சார் அப்படிங்கிறீங்களா? எத்தனை பேர் கொடுத்துருக்கீங்க உங்க சாருக்கு நெல்லிக்காய் கடலைக்காய்? இது வரையும் யாரும் ஒரே ஒரு பாப்பா கை தட்டுறா, கை தட்டுங்க கொடுத்துருக்குல்ல.
வீட்டில் செய்யறத கூட கொடு எண்டு எடுத்துட்டு வந்து கொடுக்கிற அந்த அன்பு இருக்கு பாருங்க, அது வேற எந்த பன்னாட்டு பள்ளிக்கூடத்திலையும் நீங்க பார்க்க முடியாது. பேசக்கூட மாட்டாங்க ஆசிரியரிடம் வந்து மாணவர்கள். இங்கேதான் தான் தான் வீட்டுல ஒருத்தரை பார்ப்பதை போலவே ஆசிரியரை பார்க்கிற மனப்பான்மை எல்லாம் கிராமப்புற பள்ளிக்கூடத்தை மட்டும்தான் வாய்க்கும், வேற எங்கேயுமே வாய்க்காது. அவர் எங்க வாத்தியாரு, எங்க ஐயா அப்படின்னு அவங்க கூட போய் மடியில ஏறி உட்கார்ந்து உருளுவாங்க, விளையாடுவாங்க. ஆனா நகர்ப்புற பள்ளிக்கூடத்தெல்லாம் தொடக்கூட மாட்டாங்க, தள்ளி கூட நிக்க அப்படியே பயந்துட்டு பேசவே மாட்டாங்க. அப்ப இந்த பேரன்பும் இந்த பேராற்றலும் பேரறிவுக்குமே உரிய நிலம் இந்த தாயனூர். எனவே இந்த இந்த இயக்கம் இன்னும் எல்லா ஊர்களுக்கும் சென்று சேர வேண்டும். அதற்கு ஐயாவை போன்றவர்கள், ராஜகோபால் ஐயாவுக்கும் ஐயாவுக்கும் உங்கள் எல்லாத்துக்கும் நீங்க ஒரு பலத்த கரவொலி கொடுங்க. சாரோடைய பேர் எனக்கு தெரியாது, காமராசர்னு சொன்னாங்க. எனவே ஓ இந்த மாணிக்கங்கள்லாம் இருக்கும் பொழுது இங்க ஒளிரத்தானே செய்யும். இந்த மாணிக்கங்கள் அத்தனை இதுக்கும் இங்க இருக்கிற நவமணிகள்லாம் நீங்க நல்லா கைத்தட்டுங்க. இந்த மாணிக்கங்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கிறது ஒரு பெரிய மாணிக்கம். எனவே அதனால தான் நான் தேடி வந்தேன், உங்களை தேடி வந்தேன். எனவே ஒரு ஒரு கல்வி அறிவுதான் ஒரு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஒரு தனி மனித குடும்பத்திலிருந்து உயர்த்தும். உங்களுக்கான உங்களுக்கான சமூக பின்னணி, சாதிய பின்னணி, குல பின்னணி, ஊர் பின்னணி, நிறம் எல்லாத்தையும் துடை தெரியக்கூடிய ஒரே பேராயுதம் கல்வி, கல்வி, கல்வி மட்டும்தான். எனவே நல்லா படிச்சு நீங்க வாங்க. பெண் கல்வி, இன்னைக்கு ஒரு பெண் கல்வி கற்ற ஒரு கார்த்திகா கவின்குமார் இருந்தார், இன்னைக்கு இங்கே நூலகம் வந்து விட்டது. அப்படி ஒவ்வொரு கார்த்திகா கவின்குமார்களும் இங்கே உருவாக வேண்டும், உருவாகுவார்கள் என்பது நிச்சயம். அதனால ஒவ்வொரு படைப்பாளிகள் உருவாகணும், அதுதான் அவருடைய நோக்கமே. சிறார் எழுத்துக்களுக்குன்னு ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு பிளாட்ஃபார்ம், ஒரு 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 தளத்தை, ஒரு களத்தை கட்டமைத்திருக்கிறார்கள். அங்க நிறைய எழுதுங்க, நிறைய பாடுங்க, எல்லாத்துக்குள்ளயும் ஆயிரம் ஆயிரம் கதைகள் இருக்கு. நல்ல கதை சொல்லிகளாக வாருங்கள். நீங்க அறிவாளிகளாக இருப்பதை விடவும் விஞ்ஞானிகளாக இருப்பதை விடவும் நல்ல இலக்கியவாதிகளாக இருங்கள். அவர்களால் தான் இந்த சமூகத்தை பண்படுத்த முடியும். இந்த திருச்சி மாவட்டத்தில் எத்தனையோ பெரிய அறிவாளிகள் இருக்கிறாங்க. ஆனா இலக்கியவாதியா இருக்கிற இலக்கியத்துறையினுடைய தலைவராக இருந்த ஐயா சேலாபதி தான் இங்க நம்மோடு இருக்காரு. பெரிய பெரிய அறிவியலாளர்கள்லாம் இங்க நம்மோட இல்ல. அவர்களுக்கு ஆயிரம் பணி இருக்கு, நான் அதை இங்க இல்ல. ஆனா இலக்கியம் என்ன செய்யும்னா மிக நெகிழ்வு தன்மையோடு இயங்கும், அதே போல மிக உறுதித்தன்மையோடும் இருக்கும். இந்த சமூகத்தை மடைமாற்றக்கூடிய எல்லாம் யார் என்று சொன்னால் இலக்கிய பேராசான்கள் தான். இந்த ஆண்டு மீண்டும் மீண்டும் நான் சொன்னேன் பாத்தீங்களா, இந்த ஆண்டு பல்வேறு சிறப்புக்குரிய ஆண்டு. அது சிந்து சமவெளி நூற்றாண்டு. நம்ம குன்றக்குடி அடிகளார் மூத்தவர், திருக்குறளை தோளிலும் தலையிலும் தன்னுடைய நாவிலும் மேடைகள் தோறும் சுமந்து இன்னைக்கு திருக்குறள் உலகமெங்கும் இன்னைக்கு பேசப்படுகிறது என்று சொன்னால் அவர் அடிப்படை காரணம் ஐயா குன்றக்குடி சுவாமி ஆதீனம் மூத்த அடிகளார். குன்றக்குடி அடிகளாருடைய நூற்றாண்டு இந்த ஆண்டு, முத்தமிழர் டாக்டர் கலைஞருடைய நூற்றாண்டு நிறைவு, அங்கே எழுந்து நிற்கிற அந்த பேரறிவு சிலையினுடைய இருபத்தி ஐந்தாவது ஆண்டு, திருச்சி மாவட்டத்தினுடைய பெண் அடையாளங்களை மிக முதன்மையானவர். தமிழ் சிறுகதை பரப்புல, நாவல் பரப்புல முதன் முறையாக பெண்ணுக்கென்று ஒரு நாவலாசிரியராக சாகித்ய அகாடமி விருது பெற்ற நம்முடைய முசிறியை சேர்ந்த ராஜம் கிருஷ்ணனுடைய நூற்றாண்டு இந்த ஆண்டு.
அதே ஆனைமுத்து ஐயாவுக்கு அஹ், பெரியாரிய பெருந்தொண்டர். இன்னைக்கு மாலை பாவாணர் இயக்கத்துல அஹ், ஆனைமுத்து ஐயா குறித்து ஒரு மிகப்பெரிய உரை இருக்கிறது. ஐயாவுடைய நூற்றாண்டு இந்த ஆண்டு. இப்படி நீண்ட ஒரு பட்டியல் இருக்கு, அப்படியே சொல்லிக்கிட்டே போக முடியும். அதுல அதுல மகுடமாக சேர்கிறது தான் இந்த இல்லம்தோறும் ஒரு நூலக திட்டம்ங்கிறது இந்த ஆண்டுல தான் இணைகிறது. எனவே அந்த அடிப்படையில் நீங்களாம் ஒரு மிகப்பெரிய ஆஹ், ஒரு ஒரு அடுத்த படைப்பாளிகளாக கலைஞர்களாக மாறப் போறீங்க. எனவே உங்களுக்கு அத்தனை பேருக்கு உடைய நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களை சொல்லி புதியதோர் உலகு செய்வோம், கெட்ட போரிடும் உலகை அறிவால் வெல்வோம், அன்பால் வெல்வோம், இலக்கியத்தால் ஆள்வோம். நன்றி, வணக்கம். சரி, ஒரு பாட்டு ஒண்ணு பாடுவோமா? எல்லாப்பா என்ன பாட்டு? யாருல அங்க பாட்டு பாடுவீங்க? கை தூக்குங்க.
எல்லாருமே பாடுவீங்க போல இருக்கே.